பெரம்பலூர் அருகே கல்லாறு ஓடையின் குறுக்கே அணை கட்டுவதன் மூலம் பத்து கிராமங்கள் பயனடையும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் பெய்யும் மழைநீரை சேகரிக்கும் விதமாக பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுநூற்று அறுபத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள கரையுடன் ஏரி ஒன்று கட்டப்பட்டு வருகிறது. இதனால் எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் புன்செய் நிலமும் மறைமுகமாக இரண்டாயிரம் ஏக்கர் நிலமும் பாசன வசதி பெறும். மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலாத்தலமாக இதனை மாற்றும் விதமாக நான்கு ஏக்கர் பரப்பளவில் பூங்கா அமைக்கும் பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது.
முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் கட்டிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு குடித்தண்ணி பயன்பாட்டுக்கும் மூ மூன்றரை கோடி அளவில் வேலைகள், எக்ஸ்ட்ரா வேலைகளும் நம்ம நடைபெற உள்ளன. இந்த இந்த அணையினால சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலங்கள் பயன்பட உள்ளன. இந்த வேலை பெரும் சீக்கிரத்தில் இன்னும் ஒரு மூணு மூணு மாதத்துக்குள்ள இந்த வேலை முடிச்சு விவசாயிகளுக்கு பயனாகிற நிலைமையில அணையை திறக்கப்பட உள்ளன.